இந்த பைபிள் பொய்யான புத்தகம் அல்ல, மகா ஞானத்தின் புதையல் இது. இதனில் முரண்பாடுகளும் பொய்கள் அதை காட்டிலும் இருக்காது. நீங்கள் பைபிள் தேவனுடைய புத்தகம் என்பதற்கு தேவையான ஆதாரங்கள் உள்ளதோ இல்லையோ செக் பண்ணி பாருங்க. உலகத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்று உலகத்தின் கண்களுக்கு முன்பாக நின்ற புத்தகம். அசல் பைபிள் என்றால் எதற்கு விருப்பம் இல்லை என்று புரியலைங்க. இனி இதை காட்டிலும் எது வேண்டும் பைபிள் தேவனுடைய புத்தகம் என்பதற்கு? பைபிள் மனிதர்கள் எல்லோரும் தன்னுடைய பிள்ளைகள் என்று தெரியப்படுத்தி அறிவித்த புத்தகமுங்க பைபிள் என்பது. நீ சாட்சாத்து தேவனுடைய குமாரன், திக்கற்றவன் என்று யாரடா உன்னை குறித்து பேசியது என்று அழைத்த புத்தகம் ஒன்று இருக்கு என்றால் அது ஓன்லி பைபிள் மட்டுமே. உண்மையில் பைபிள் தேவனுடைய புத்தகம், தேவனுடைய வேதாகமம், தேவனுடைய உள்ளம்.